ஸ்ரீ சங்கர சரிதம். பிரவிற்த்தி நிவிற்த்தி. இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முந்தி நம்முடைய தேசத்தின் நிலைமை ரொம்பவும் சீர்கெட்டு போயிருந்தது. அனாதி காலமாக வேதோக்தமான வழி நம் தேசத்தில் இருந்து வந்திருக்கிறது. சனாதன தர்மம் என்று அதற்கு பெயர். வேதத்தை அனுசரித்து ஏற்பட்டதால் அதற்கு வைதிக மதம் என்று பெயர் சொல்லலாம். அப்புறம் பகு காலம் கழித்துத்தான் அந்நிய தேசத்தினர் ஹிந்து மதம் ஹிந்து மதம் என்று அதற்கு பெயர் கொடுத்து சொல்லி நாமும் அவர்கள் வைத்த பெயரையே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதற்கு பேர் சனாதன தர்மம் என்றோ வைதிக மதம் என்றோ கூட நம்முடைய மதத்திற்கு ஆதாரமாக இருக்கப்பட்ட நூல்களில் எதிலும் சொல்லி இருக்கவில்லை. வேறே மதங்கள் இல்லாமல் இது ஒரே மதம்தான் அனாதி காலமாக இருந்து வந்ததால் இதற்கு ஒரு பேர் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. அப்புறம் மேற்கு தேசங்களில் இருந்து வந்தவர்கள் நம்முடைய பாரத தேசத்தில் முதலில் ஹிந்து நதியைத்தான் கடக்க வேண்டியிருந்ததால் சிந்துவை இந்தஸ் ஆக்கி அப்புறம் அதை சேர்ந்து வரும் பாரத தேசத்துக்கு இந்தியா என்று பெயர் கொடுத்து அதன் பிராச்சீனமான மதத்தை ஹிந்துயிசம் என்றும் அதை பின்பற்றும் நம் எல்லோரையும் ஹிந்துஸ் என்றும் சொல்ல ஆரம்பித்து இந்த பெயர்களே நிலைத்துவிட்டன. வேதங்கள் வகுத்துள்ள இந்த சனாதன தர்மத்தில் இரண்டு மார்க்கங்கள், பிரவிற்த்தி மார்க்கம் என்றும் நிவிற்த்தி மார்க்கம் என்றும். உலோக வாழ்க்கையை நன்றாக தர்மமாக நடத்துவதற்கு பிரவிற்த்தி மார்க்கம், லோக வாழ்க்கையை விட்டுவிட்டு அதை முடித்துவிட்டு பரமாத்மாவோடு ஐக்கியமாகி ஜனன மரணத்தில் இருந்து விடுதலை பெறுவதற்கு நிவிற்த்தி மார்க்கம். தர்மமாக, அதாவது தனக்கும் நல்லதாகவும் ஜன சமூகத்துக்கும் நல்லதாகவும் வேத விதிப்படி இல்லற வாழ்க்கை நடத்தி வர்ணாசிரம வியவஸ்தைகளை அனுசரித்து கர்ம அனுஷ்டானங்களை செய்வதுதான் பிரவிற்த்தி மார்க்கம். இதிலே கர்மானுஷ்டானம் எவ்வளவு நன்றாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு புண்ணியம் கிடைத்து புண்ணிய பலனாக ஸ்வர்க்கம் என்ற இன்பலோகத்தில் வாசம் கிடைக்கும். ஆனால் அந்த இன்பம் சாஸ்வதமல்ல. அந்த இன்பத்தை அனுபவிக்க அனுபவிக்க நம்முடைய புண்ணிய பேலன்ஸ் குறைந்து கொண்டே வரும். முழுக்க அது தீர்ந்தவுடன் புனரபி ஜனனம் என்கிறபடி மறுபடி இந்த மண் உலையிலேயே பிறக்க வேண்டியதுதான். ஆனாலும் வேத தர்மப்படி பூர்வ ஜென்மத்தில் செய்ததால் இது நல்ல பிறவியாக, நல்ல வசதிகள் வாய்ந்த பிறவியாக இருக்கும். இந்த பிறவியிலும் தர்மம் தப்பாமல் வாழ்க்கை நடத்தினால் மறுபடி ஸ்வர்க போகம். ஆனாலும் முன்பு சொன்ன மாதிரி இந்த போகம் சாஸ்வதமல்ல. சாஸ்வதமல்ல என்பது ஒரு பக்கம். அதோடு கூட அனுபவிக்கும் போதே கூட இந்த இன்பம் பூரணமாக நிறைவை தருவதாக இருக்காது. இனிமேலே எதுவும் வேண்டாம், இந்த நிலை நிரந்தரமாக வாய்த்து விட்டதல்லவா, இதில் இருந்து கொஞ்சம் கூட விலகுவதற்கு இல்லை.
இனி ஒரு குறை நமக்கு கிடையாது என்று எப்போது ஆக முடியுமோ அப்போதுதான் நிறைவான பூர்ணானந்தம். பூலோகம் ஸ்வர்க்கம் ஆகிய இரண்டிலுமே எத்தனைதான் சந்தோஷம் இருந்தாலும் அது இப்படிப்பட்ட நிறைந்த ஆனந்தத்தை தர முடியாது. பல தினசான பயம், துக்கம், காம குரோதாதி இழுபறிகள் இல்லாமல் இந்த லோகங்களில் இருந்துவிட முடியாது. இந்த இன்பங்களை பெறுவதற்காக ஓயாது முயற்சியும் பண்ணிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். அதாவது போராடிக் கொண்டேதான் இருக்க வேண்டும். அது மட்டுமில்லை, இந்த இன்பங்கள் நம்முடைய உள் ஆழத்தில் நாம் என்னவாக இருக்கிறோமோ அதை திருப்தி பண்ணுமா? பண்ணவே பண்ணாது. ஏதோ கண்ணுக்கு, காதுக்கு, வாய்க்கு, இன்னும் சபர்சாதிகளுக்கு, மனசுக்கும் அறிவுக்கும் கூட இன்ப அனுபவம் இருக்குமே ஒழிய, இதற்கு எல்லாமும் உள்ளே நம்முடைய அந்த கரணத்துக்கும் உள்ளே இருக்கப்பட்ட ஆத்மாவுக்கு இவற்றிலே கொஞ்சமும் சுகானுபவம் இருக்காது. இன்பங்களை அனுபவிக்கிற நமக்கே அப்பப்போ ஒரு தீர்க்கமான யோசனை வரும்போது, இது என்னது, நம்மிலே சாரபூதமாக உள்ளே இருக்கின்ற ஏதோ ஒன்றுக்கு ஒரு நிறைவையும் பெறாமல் வெளிமட்டத்தில் சௌக்கியம் இன்பம் என்று அஸ்திரமான நிலையற்ற எதையோ தேடிக்கொண்டு போய் பைத்திய மாதிரி என்னென்னமோ பண்ணி திருப்திப்பட பார்க்கிறோமே என்று தோன்றும். பூர்ணமான உள் நிறைவை தருவது நிவிருத்தி மார்க்கம்தான். கர்மாக்களை விட்டு ஜனசமூகத்தை விட்டு சந்நியாசியாகி சதா காலமும் ஆத்ம சிந்தனை தியானம் என்று இருப்பவன்தான் ஆத்மா பிரம்மமே என்று அறிந்து அனுபவிப்பதான நிறைந்த நிறைவான நிலையை பெறுவான். சமாதி என்றும் சாட்சாத்காரம் என்றும் சொல்லும் அந்த நிலை ஒன்றுதான் ஒரு முறை கிட்டினால் அப்படியே சாஸ்வதமாக இருப்பது. பேச்சு வழக்கில் கூட பிரம்மானந்தமாயிருந்தது என்று நமக்கு தெரியும் இன்பத்தை சொல்கிறோம். வாஸ்தவத்தில் அந்த பிரம்மானந்தம் நிவிர்த்தி மார்க்கத்தில் சித்தி பெற்றவனுக்குத்தான் தெரியும். அது பிரம்மம் என்ற ஒன்றை இன்னொருவன் அனுபவித்து ஆனந்திப்பது அல்ல. பிரம்மம் என்ற ஆனந்தம்தான் பிரம்மானந்தம். இவன் நிவிர்த்தி மார்க்கத்தில் சித்தி பெற்றவன் தானே இந்த பிரம்மம் என்ற ஆனந்தமாக ஆகிவிடுகிறான். அங்கேதான் பயமே இல்லை, துக்கமில்லை, காமம் குரோதம் போட்டு இழுப்பதற்கு இல்லை, ஓயாத முயற்சியும் பண்ண வேண்டியது இல்லை. சித்தி அடைவதற்கு முன்னாடி ரொம்ப பாடுபட்டுத்தான் வேண்டும். போராட்டம் என்றேனே, அது பெருசாக இருக்கத்தான் செய்யும். ஆனால் ஒரு தரம் அந்த லட்சியத்தை அடைந்து விட்டால் போதும். அப்புறம் அதிலிருந்து நழுவுவது விலகுவது என்பது கிடையாது. தில்லை வெளியிலே கலந்து விட்டால் அவர் திரும்பியும் வருவரோ என்று சொன்னது இதைத்தான். ஒரு தரத்துக்கு இருதரமாக அனாவிருத்தி சப்தாத் அனாவிருத்தி சப்தாத் என்று பிரம்மசூத்திரம் முடிந்திருப்பதும் இதைத்தான் சொல்கிறது.
பிரம்மசூத்திரக்காரர் இது தாமே சொல்வதில்லை, ஸ்ருதியிலே வேதத்திலே இப்படி இருக்கிறது என்றும் சொல்கிறார். சப்தாத் என்றால் சப்த பிரமாணம் என்பதான ஸ்ருதியில் இருக்கிறது என்று அர்த்தம். ஸ்ருதி சிரசான சாந்தோக்கிய உபனிஷத்தில் இப்படியே இரண்டு தடவை சொல்லி முடித்திருக்கிறது. அதாவது நிவிருத்தி மார்க்கத்தினால்தான் நித்தியமான பேரின்பம், பிரவிற்த்தியில் பெறுவது எல்லாம் நஸ்வரமான நிலையற்ற சிற்றின்பம்தான். இருவித மக்களுக்கான இரு வழிகள். ஆனாலும் லோகம் பிரஜைகள் என்று ஈஸ்வரன் நாடகம் ஆடுவதில் சந்நியாசியாகப் போ, காட்டுக்குப் போய் மூக்கை பிடிச்சுக்கோ, அப்படியே ஆத்மா ஆத்மான்னு விசாரம் பண்ணி அதிலேயே தோஞ்சு போ என்றால் ரொம்ப பேர் அதை கேட்கக்கூடியவர்களாக இல்லை. எல்லாவற்றுக்கும் காரணமான வஸ்துவை தெரிந்து கொண்டு பிரம்மம் பிரம்மம் என்னும் அதுதான் தன்னுடைய ஆத்மா என்று தெரிந்து கொண்டு அதிலேயே ஐக்கியமாகிவிட வேண்டும் என்ற தாபம் பெருவாரியானவர்களுக்கு ஏற்படுவதில்லை. இந்த தாபத்திற்கு முமூக்ஷுத்வம் என்று பெயர். விடுபட வேண்டும் என்று ஆசைப்படுவதுதான் முமூக்ஷுத்வம். அந்த ஆசை உள்ளவன்தான் முமூக்ஷு என்பவன். நிவிருத்தி மார்க்கம் என்று இத்தனை நாழி நான் சொன்னது ஞான மார்க்கம் என்று பொதுவில் சொல்லப்படுவதுதான். அதில் செல்ல யோக்கியதை பெற்ற அதிகாரி முமூக்ஷுக்கள்தான். ஜனத்தொகையில் அவர்கள் ரொம்பவும் கொஞ்சமாகவே இருப்பார்கள். மற்றவர்கள் ஏதாவது காரியம் செய்வதில்தான் எப்போதும் ஈடுபட்டிருப்பார்கள். வெளி உபகரணங்கள், மற்ற மனுஷர்கள் ஆகியவை இல்லாமல் காரியமில்லை. இவற்றையெல்லாம் வைத்துக்கொண்டு எதையாவது பண்ணிக்கொண்டே இருப்பதுதான் பெருவாரியான ஜனங்களின் ஸ்வபாவம். கர்மத்திலேயே பற்றுள்ள இவர்களை கர்ம சங்கிகள் என்று பகவான் கீதையில் சொல்லியிருக்கிறார். ஏன் இப்படி கர்மா பண்ணிக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், இவர்களுக்கு பலவிதமான ஆசைகள் இருக்கின்றன. அவற்றை நிறைவேற்றிக் கொள்வதென்றால் அதற்காக ஏதோ உழைத்து கிழைத்து பிரத்தியான ஏமாற்றி ஏமாற்றி ஏதாவது காரியம் பண்ணித்தானே ஆக வேண்டியிருக்கிறது. நாம் பாட்டுக்கு சும்மா உட்கார்ந்து கொண்டிருந்தால் நாம் ஆசைப்படும் வஸ்து அதுவே நம் கையில் வந்து விழுமா? வெளியில் இருந்து வரவேண்டும் என்று இல்லாமல் நம்மிடமே எப்போதும் ஸ்வயம் சித்தமாக இருக்கும் ஆத்மாவை அடையத்தான் சும்மா உட்கார்ந்து கொண்டிருக்க வேண்டுமே தவிர பாக்கி எது வேண்டுமானாலும் காரியம் பண்ணித்தான் ஆக வேண்டும். இப்படி சொல்வதாலேயே ஒவ்வொரு காரியமும் பண்ணும்போது ஆத்மாவை விட்டுவிட்டு மேலும் மேலும் வெளியே போய்க் கொண்டிருப்பதாக ஏற்படுகிறது. பிரவிருத்தி என்றால் அதுதான் அர்த்தம். வெளியிலே போய்க் கொண்டே இருப்பது என்று அர்த்தம். இதற்கு எதிர்ப்பதம் நிவிருத்தி. விட்டுவிட்டு வெளியிலே போவதற்கு எதிர் என்ன? இருந்த இடத்துக்கே திரும்ப வருவதுதானே. திரும்பி வருவதுதான் நிவிருத்தி. ஆத்மாவுக்கே திரும்பி வந்து விடுவது. பிரவிற்த்தி என்றால் காரியத்தில் ஈடுபட்டிருப்பது என்றும், நிவிருத்தி என்றால் காரியத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு இருப்பது என்றும் அர்த்தங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. பெருவாரியான ஜனங்கள் ஆத்மாவை விட்டு காரியத்தில் போகிறவர்களாகத்தான் இருப்பார்கள் என்றால் அவர்களையெல்லாம் அப்படி போகப்படாது, சும்மா உட்கார்ந்து கொண்டு ஆத்ம விசாரம் பண்ணு என்று பலவந்தம் செய்ய முடியுமா என்ன? பண்ணினாலும் தான் அவர்களுக்காக அந்த ஆசை, முமுட்சுத்துவம் என்ற ஆசை, லோக ஆசைகள் எல்லாம் போய் சத்திய வஸ்துவை அடைய வேண்டும் என்று மட்டும் உள்ள ஆசை இல்லாத போது என்ன பலன் இருக்கும்? சரி, அதற்காக அவர்களை அப்படியே விட்டு விடுவதா? அப்படி விட்டால் அவனவனும் தன் துராசைகளுக்காக பிரத்யானை ஏமாற்றுவது, வயிற்றில் அடிப்பது என்று அல்லவா லோகமே சீர்குலைந்து போய்விடும். ஈஸ்வரனுக்கு லோகம் ரசமுள்ள நாடகமாயில்லாமல் அலங்கோல கூத்தாக அல்லவா ஆகிவிடும். பின்ன என்ன செய்யலாம்? இதற்குத்தான் வேதமானது பிரவிற்த்தியிலே போகக்கூடியவனுக்கு அவனுடைய போக்குக்கு ஏற்றதாக, ஆனால் அவன் இஷ்டப்படியெல்லாம் அதர்மமாக காரியங்களை பண்ணவிடாமல் பிரவிற்த்தி மார்க்கம் என்று தர்மமயமாக காரியங்களை வகுத்து தருகிற தர்ம மார்க்கத்தையும், காரியத்தை விட்டு செயலற்ற ஆத்மாவில் ஒடுங்க விரும்புபவனுக்கு நிவிருத்தி மார்க்கம் என்றும் ஞான மார்க்கத்தையும் போட்டு கொடுத்தது. வேதம் போட்டு கொடுத்தது என்றால் என்ன அர்த்தம்? வேத மந்திர ரூபமாக ஈஸ்வரனே ரிஷிகள் மூலம் போட்டுக் கொடுத்தான் என்றுதான் அர்த்தம். இந்த இரண்டு விதமான பிரஜைகளும் அவனிடமிருந்துதானே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நல்ல மார்க்கம் போட்டுக் கொடுக்க வேண்டியது அவனுடைய கடமைதானே. கர்ம சங்கிகளாகவே அதிகம் பேர் இருக்கிறார்கள் என்றால் அதுவும் அவனே அவர்களை அப்படி இருக்கும்படி பண்ணி போட்டிருப்பதால்தான். எத பிரவிற்த்திர் பூதானாம் ஏன சர்வமிதம் ததம் என்று கீதையில் சொல்லுகிற இடத்தில் எவனால் இது அனைத்தும் வியாபிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த ஈஸ்வரனிடம் இருந்தேதான் ஜீவர்களுக்கு பிரவிற்த்தி என்பது ஏற்பட்டிருக்கிறது என்று ஸ்பஷ்டமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை ஆச்சாரியால் பாஷ்யத்தில் மேலும் ஸ்பஷ்டமாக்கி, ஈஸ்வரன் ஒரு ஜீவனுக்கு உள்ளே அந்தர்யாமியாக உட்கார்ந்து கொண்டே அதை பிரவிற்த்தியில் ஈடுபடுத்துகிறான் என்று சொல்லியிருக்கிறார். முதலில் கர்மயோகம் முதலான அத்தியாயங்களில் சொல்லும்போது பகவான் ஜனங்கள் கர்ம சங்கிகளாக, அதாவது பிரவிற்த்தியிலேயே நாட்டம் உள்ளவர்களாக இருப்பதற்கு காரணம் பிரகிருதி பிரகிருதி என்றே சொல்லி வந்தார். பிரகிருதி என்றால் மாயைதான். சரி, மாயை என்றால் அது மட்டும் தானே ஏதோ பண்ணுகிறதா என்ன? அந்த மாயையையும் உடையவனாக, அதற்கு எஜமானனாக ஈஸ்வரன் தான் இருக்கிறான். பிரகிருதி என்பது மாயை என்று தெரிந்து கொள். அந்த மாயைக்கு சொந்தக்காரன் மாயையின் எஜமானன் மகேஸ்வரன் என்று தெரிந்து கொள் என்று ஒரு உபனிஷத்து சொல்கிறது. பகவானும் கீதையில் மம மாயா துரத்யயாஹா கடக்க இயலாததுதான் என்னுடைய மாயை என்று சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே ஈஸ்வரன் தான் அவனுடைய மாய லீலை நடக்க வேண்டுமென்றே கர்ம சங்கிகளாக பிரவிற்த்தியில் போகிறவர்களையும் அப்படி பண்ணியிருக்கிறான் என்று தெரிகிறது. ஜீவர்கள் அத்தனை பேருமே நிவிற்த்தியில் போனால் என்ன ஆகும்? அவர்கள் ஞானத்தினால் மாயையை உடைத்து எறிந்துவிட்டு ஈஸ்வரனுடைய நிர்குணமான பிரம்மஸ்வரூபத்திலேயே ஐக்கியமாகி விடுவார்கள். அப்புறம் பிரபஞ்ச லீலை என்று எப்படி அவன் விளையாடி கூத்தடித்து சந்தோஷப்பட முடியும்? முதலில் சிருஷ்டியில் தோன்றிய சனகாதிகள் நிவிற்த்தியில் போய்விட்டதால் அப்புறம் பிரஜாபதிகள் என்று ஏகமாக பிள்ளை குட்டிகளை பெற்று பூமியை ரொப்புவதற்காக மரீசி முதலான பத்து பேரை பிரம்மா சிருஷ்டித்தார் என்று பாகவதத்தில் பார்க்கிறோம். ஆகையினால் திவ்ய சங்கல்பமே லோகம் பூராவும் ஞானியாகப் போய் லோகத்தையே விட்டுவிட்டு போய் அவனுடைய டிராமா ஸ்டேஜை காலியாக பாழாக பண்ணிவிடக் கூடாதென்றுதான் இருக்கிறதென்று பார்க்கிறோம். ஆனாலும் அதற்காக டிராமாவில் நடிக்கிற எல்லோரையும் தரிகட்டு அவரவர் இஷ்டத்துக்கு ஆக்ட் பண்ண விட்டுவிடலாமா? இப்படி கூடாது என்றுதான் இந்த ஜனங்கள் பிரவிற்த்தியில் போனாலும் நாம் வேடிக்கை பார்ப்பதற்காக அவர்களுக்கு கொடுத்திருக்கிற கொஞ்சம் சுவாதந்திரியத்தை கொண்டு ஒரே கோணாமானவாக ஒருத்தர் ஒருத்தரும் தன் இஷ்டப்படி பண்ணி ஒட்டுமொத்தமான சமூக வாழ்வு ஒழுங்கு கெட்டுப்போகும்படி ஆவதற்கு விட்டுவிடக் கூடாது. இதுகள் தனி பிரஜைகளாகவும் ஒரேடியாக தப்பு பண்ணி பாவத்தில் மாட்டிக்கொள்ள விடவும் கூடாது. டிராமாவே இல்லாமல் எல்லாம் பிரம்மமாகவும் போகப்படாது. டிராமா ஒரே குழப்பமாகவும் போகப்படாது. ஒரேடியாக தப்பு தண்டா அதற்காக பாவத்தில் மாட்டிக்கொண்டு பரிதவிப்பது என்றும் போகக்கூடாது.